tamil சினிமாவில் நட்சத்திர ஜோடியான அஜித்குமார் ஷாலினி தம்பதியினர் இவங்களுடைய திருமண நாளை கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ Social Media வில் வைரல் ஆயிட்டு வருது. tamil திரையுலகின் முன்னணி நட்சத்திரமான அஜித் நடிப்புல இப்போ ரீசெண்டாக வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் திரையரங்குகளை வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இந்த வருஷத்தோட அதிக வசூல் செய்த படமா இது மாறிட்டு வரும்னு சொல்றாங்க. இந்த படத்தோட வெற்றிக்கு இடையில அஜித்குமார் ஐரோப்பாவில் நடைபெற்று வரக்கூடிய G T four European series car பந்தயத்துல கலந்துட்டு இருக்காரு. இந்நிலையில அஜித்குமார் ஷாலினி தம்பதியை இவங்களுடைய திருமண நாளை செலிப்ரேட் பண்றாங்க. ரொம்ப சிம்பிளா இவங்க ரெண்டு பேர் மட்டுமே அந்த வீடியோல இருக்க மாதிரி இருக்குது. கேக் கட் பண்ணி ரெண்டு பேருமே கேக்கு ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அஜித்குமார் அண்ட் ஷாலினிக்கு அவங்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் tamil சினிமாவில் கதாநாயகனா அறிமுகமானாரு அஜித்குமார். தொடர்ந்து அவர் நடித்த நிறைய படங்கள் ஹிட் கொடுத்ததால இன்னைக்கு ரசிகர்கள் மத்தியில முன்னணி நட்சத்திரமா வலம் வந்துட்டு இருக்கிறாரு. அஜித்குமார் நடிப்பு மட்டும் இல்லைங்க, கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல் இதுல ரொம்ப அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இதையும் தாண்டி அவரோட குடும்பத்து மேல அவர் ரொம்ப அக்கறையும் ரொம்ப அன்பும் நிறைந்த ஒரு மனிதர். அதனாலே அவரோட ரசிகர்களுக்கு அப்பப்ப அட்வைஸ் பண்ணுவாரு, முதல்ல நீங்க உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, அதுக்கப்புறம் என்னோட திரைப்படங்களை வந்து பாருங்க அப்படின்ட்டு நிறைய டைம் வந்து ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ரசிகர்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டும் வராங்க தான். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பேபி ஷாலினியா இருந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு விஜய் நடிப்புல வெளியான காதலுக்கு மரியாதை திரைப்படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க ஷாலினி. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான amarkalam படத்துல அஜித்தோட சேர்ந்து நடிச்சாங்க. இந்த படத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே காதல் மலர்ந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டுல இவங்க ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க பெற்றோர்கள் சம்மதத்தோட. இவங்களுடைய திருமணத்துக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கலந்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. இப்ப இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறாங்க அஜித்குமார் ஷாலினி தம்பதியினர். இதனை ரெண்டு பேருமே கேக் வெட்டி கொண்டாடிட்டு வராங்க. இது தொடர்பான வீடியோ பதிவானது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வைரல் ஆயிட்டு வருது. இந்த தம்பதிக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இவங்களுக்கு அனுஷ்கா மற்றும் ஆதிக் என ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. திரைப்படம், கார் பந்தயம் என பிஸியா இருந்துட்டு வந்தாலும் அஜித்குமார் குடும்பத்துக்கு நேரத்தை செலவிடுதல முன்னுரிமையா இருக்கிறவர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். உடனே அவங்களுடைய வெட்டிங் டேவை பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் எளிமையான முறையில் அவங்களுடைய திருமண நாளை வந்து இவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய திருமண நாட்களை இவங்க இப்படியே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணணும். நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.